கண்ணையபுரத்தில் அமைந்திருக்கின்ற கிராம உத்தியோகத்தர் அலுவலகத்துக்கு முன்பாக உள்ளூர் உற்பத்தி நிலையம் திறக்கப்பட்டிருக்கிறது. அதில் விற்பனை நிலையமாக நாங்கள் இன்றைக்கு திறந்து வைத்திருக்கிறாங்க பிரதேச செயலாளருடைய தலைமையில். இந்த உள்ளூர் உற்பத்தி பொருட்களினுடைய நோக்கம் என்ன என்பதை உங்களால் சொல்ல முடியுமா?
என்னன்னு சொன்னால் நிறைய பேருக்கு வந்து கைத்தொழில்கள் செய்ய நிறைய பொம்பளைகளுக்கு இயலும். ஆனால் அதை வந்து எப்படி விற்பனை செய்தாலும் அதை எப்படி விற்பனை செய்கிறன்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருந்தது. அப்போ அதை முன் வச்சு எங்களுக்கு இப்படி ஒரு வசதியான நிலையில வந்து இந்த கடை அமைக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு ஹெல்ப் வந்தபடியினால அப்போ இந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா பொம்பளைகளோட உற்பத்தி, அதாவது கையினால் செய்யப்பட்ட ஒவ்வொரு உற்பத்தியையும் நாங்கள் இப்படி கடையாக நடத்தினா அந்த உற்பத்திகளை கொண்டு வந்து இங்கே போட்டு அதை செய்கிற நேரத்தில் அவங்களுக்கு ஒரு வருமானமும் கிடைக்கும். அவங்க பிரபலியமாக ஊருக்குள்ளே இந்த உற்பத்தி இருக்குன்னு சொல்லி வாங்கக்கூடிய ஒரு வசதியும் இருக்கும். அந்த நன்மைகளை கருத்தில் கொண்டு தான் இந்த கடை நாங்கள் ஆரம்பிச்சதுக்கு முதலாவது நோக்கம். ஏன்னா இந்த நிறைய பேர் உற்பத்தியை செய்து அதை விற்க முடியலை, கொண்டு போக முடியலை, அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனால் அந்த சூழ்நிலையை வந்து நம்ம ஒரு இடத்துல போட்டோம்னு சொன்னால் அது வந்து எல்லாருக்கும் தெரிய வரும். இந்த இடத்துல இந்த பொருள் அவ்வளவும் அந்த இது வந்து எதுக்குமே நாங்கள் எங்களோட கைகள்னால செய்யப்பட்டது. ஒன்றும் நாங்கள் வாங்கி வச்சியோ அப்படியான ஒன்றும் விற்கலை. எல்லாம் அவங்கவுங்களோட கையினால் செய்து எல்லாம் பலப்படுத்தின பொருட்கள். இதை வந்து நாங்கள் வந்து நல்ல தரமுடையது எல்லாம். அப்படியான ஒரு விதத்தில் நாங்கள் இதை ஆரம்பிச்சிருக்கோம். ஆனால் பெண்களின் ஒரு வருமானத்துக்காக தான் முக்கியமான இந்த கடையோட நோக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இது கன்னியபுரத்தில் கிராம உத்தியோகத்தருடைய அலுவலகத்துக்கு முன்பாக உள்ளூர் உற்பத்திகளை விற்பனை செய்யக்கூடியதும் அந்த உள்ளூர் உற்பத்தியாளர்களை ஊக்கப்படுத்தக்கூடியதுமாக இன்று பிரதேச செயலாளனுடைய தலைமையிலே ஒரு விற்பனை களஞ்சியம் ஒன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த களஞ்சியத்தினுடைய நோக்கம் இங்கே இருக்கிற பெண்களை தலைமைத்துவம் கொண்டவர்களாக, மாற்றுத்திறனாளிகளாக, ஏனைய சுயதொழில்களை ஈடுபட்டு கொண்டிருக்கிற உள்ளூர் உற்பத்திகளை விற்பனை செய்யும் நோக்கோடும் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேன்மைப்படுத்தும் நோக்கோடும் இது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. ஏனைய வர்த்தக நிலையங்களிலே விற்கப்படுகின்ற பெண்களுக்கான ஆடைகளை விட சிறந்த முறையிலே உள்ளூர் இருக்கின்ற மக்களுக்கு ஏற்றவாறு சிறப்பாக தைக்கப்பட்ட ஆடைகள் இருக்கின்றது. வாழைச்சேனை MOH ஆபீஸில் இருந்து வருகின்ற பொழுது இடது பக்கமும், கல்மடு வீதியில் இருந்து வருகின்ற பொழுது வலது பக்கமாக கன்னிகபுரம் கிராம உத்தியோகத்தர் அலுவலகத்துக்கு முன்பாக திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. தேவையானவர்கள் உங்களுக்கு தேவைக்கேற்ற பொருட்கள் இருக்கின்றது. சகல பொருட்களும் சிறுவர்களிலிருந்து சிரட்டையிலிருந்து பனோடையில் தைக்கப்பட்ட கூடைகள், தொப்பிகள் எல்லாம் இருக்கின்றது. தேவையானவர்கள் வந்து வாங்கலாம் என அன்போடு அறிய தருகின்றேன். நன்றி.